Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ் வந்து தினசரி மொபைலில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் தரப்போகக்கூடிய புதிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் பதினான்காம் நாள்ங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க, காரடையான் நோன்பு தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஆறு குடையவன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும் கூட இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒற்றுமை புலப்படும். கண்டிப்பாக அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் சண்டை சச்சரவு இல்லாம அமைதியாக இன்றைய தினம் இருக்கிறதுனால உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடத்தணும் அப்படின்னா இப்போது நீங்க அதுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களது டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வந்து உங்களுக்கு பிடிக்காம புதிய துறையை சார்ந்து நீங்க வந்து தேடல் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அல்லது மற்றவங்க வந்து அதிகமான வருமானம் பார்க்கறதுனால அந்த துறைக்கு மாறலாமா அப்படின்ற மாதிரியான தேடல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. புதிய துறை சார்ந்த தேடலை இன்றைய தினம் ஏற்படுத்தி கொண்டு இன்றைய தினம் மனசுல வந்து தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மன சஞ்சலங்கள் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மன துயரங்கள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மன தெளிவு இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். எனவே அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு விவாக பேச்சுவார்த்தைகள்லாம் சூப்பராக நல்ல ரிசல்ட் கிடைக்குங்கிறதுனால திருமணம் அல்லது இதர சுபகாரியம் பேச்சுவார்த்தைகளுக்கான முயற்சிகளை தாராளமாக செய்யலாங்க. நல்ல செய்திகளை வந்து சேரும். உறவினர்கள் எல்லாத்தையும் உங்களால் மீட் பண்ண முடியும். அதன் மூலமாக இன்றைய நாள் வந்து கலகலப்பாக மாறுங்க. சகோதர சகோதரர்களை நீங்கள் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சில சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது மூலமாக ஏற்படலாங்க. உடன் பிறந்தவர்களை சந்தித்து நீங்கள் உதவிகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். குழப்பங்கள் நீங்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றுவீங்க. எனவே கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு குடும்பத்துல காத்திருக்கு. உங்களால எவ்வளவோ முயற்சி பண்ணி முடியாத தடைப்பட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. தடைகள் எல்லாம் உங்களால் கண்டிப்பாக வந்து உடை தெரிய முடியும். தடைப்பட்ட காரியங்களை மீண்டும் ஒரு முறை நீங்கள் இன்னைக்கு முயற்சித்து பார்த்தால் போதுமானதுங்க. வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் வந்து சேருங்க.
இன்றைய தினம் மனதில் புதிய விதமான தன்னம்பிக்கை உங்களுக்கு உருவாகுவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா சிறுதூர பயணங்களாக இருந்தாலும் பயணங்கள் மூலமாக நீங்கள் அதிகமான தன்னம்பிக்கை இன்றைய தினம் ஈட்டிக்கொள்ள முடியும். உங்களால் முடியுங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு உருவாகுவதற்கு கண்டிப்பாக பயணங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய தனித்துவமான டேலண்ட்டு, தனித்துவமான ஸ்பெஷலான டேலண்ட்டுகளை வெளிப்படுத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த நீங்கள் ரெடியாக இருக்கணுங்க. அப்படி வெளிப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் மற்றும் உங்களுக்கான பாராட்டுகள் எல்லாமே வந்து சேர்ந்து இன்றைய தினம் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு உங்களுக்கு நெருக்கமானவர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே உறவுகளிடம், நல்ல ஒரு சொந்த பந்தங்களிடம் நல்ல ஒரு உறவுகள் பேணி காப்பதில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. உங்களுக்கு உதவி செய்ய ஆதரவு தர நிறைய பேர் இருக்காங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய காரியங்களை நீங்கள் ஈடுபட முடியுங்க. உங்கள் திறமைகளை வழிகாட்டி எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றிகளையும் பெற முடியும். மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எந்த விதமான முயற்சிகளாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. அதனால நாள் முழுக்க நீங்கள் ரிலாக்ஸாக இருக்க முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக பெறுவீங்க. ஏன்னா இன்றைய தினம் ஒரு நல்ல தகவல், ஒரு அன்பான தகவல் உங்களுக்கும் உங்கள் காதலருக்கும் இடையில வந்து சேரும். அதன் மூலமாக இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியில திளைக்கக்கூடிய வகையில, மகிழ்ச்சி கடல்ல மூழ்கக்கூடிய வகையில ரொமான்ஸ் உணர்வுகள் சூப்பராக இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். இன்றைய தினம் நாளோட பிற்பகுதியில உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய நிதி நிலைமை மேம்படுங்க. சேமிப்பு பணம் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க நெருக்கமான சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எவ்வளவுதான் நல்லது செய்து கொடுத்தாலும், எவ்வளவு உதவிகள் செய்து கொடுத்தாலும் மற்றவங்க வந்து திருப்தியாகாத ஒரு சூழலை நீங்க அமையப்பெறுவாங்க. அதை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே வந்து ஒரு விதமான கடுப்பு ஏற்படுங்க. ஏன்னா நீங்கள் வேண்டியது எல்லாமே செய்து கொடுத்தும் ஒருத்தர் வந்து மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னா அதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி சூழல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் வந்து இன்றைய தினம் நீங்கள் வந்து சிறப்பாக மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல தயக்கமே காட்ட வேண்டாம். எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. உங்களுக்கு அலுவலக பணிகளில் உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் காரணமாக உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நல்ல பலன்களையும் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அதனால உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் நல்ல மாற்றங்களை வரவேற்க வேண்டுங்க. மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தருங்கிறத மறந்துடாதீங்க. ஓய்வு நேரத்தில் வந்து உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை வந்து நீங்கள் சர்ச் பண்ணலாம் அல்லது திரைப்படங்கள் மொபைலில் பார்க்கலாம். அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் நல்ல பொழுதுபோக்காக அமையுங்க. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையின் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே இந்த தினம் இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கிற நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் உங்களுக்கு மிக அருமையாக இருக்குங்க. மிக அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தடைப்பட்ட பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் உங்களால் செய்து முடிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால தடைப்பட்ட வேலைகளை இன்றைய தினம் மீண்டும் ஒரு முயற்சித்து பாருங்கள். புதிய துறை சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு தேடல் அதிகரிக்குங்க. என்னதான் உங்கள் துறையில் நீங்கள் சிறந்து விளங்கினாலும் புதிய டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் ஜாலியாக இருக்கிறத பார்க்கும்போது புதிய துறையில நாமுக்கும் மாறலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் நீங்கள் தாராளமாக முயற்சியை மேற்கொள்ளலாம். தேடல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் உங்களுக்கு புதிதாக தன்னம்பிக்கை உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கு பயணங்கள் நல்ல உறுதுணையாக அமையும். இன்றைய தினம் உங்களுடைய ஸ்பெஷலான டேலண்ட்ல நீங்கள் வெளிப்படுத்த முடியும். அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி திறமைகளை வெளிப்படுத்துங்க. இன்றைய தினம் வேற லெவல் வெற்றிகள் உண்டு, நம்பிக்கை பெருகும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு சந்தோஷம்னா என்னங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க முழுமையாக அனுபவிக்கும் போது உங்களுக்கு நல்லா உணர்வீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் ஒத்துழைப்புகள் எல்லாமே நெருக்கமான அனைவருமே தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை ஏற்படக்கூடிய மன தெளிவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சந்தோஷமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.